வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளையும் நேர்மறையான எண்ணங்களோடு துவக்குவோம். இன்றைய தலைப்பு பிறரை குறை கூற வேண்டாமே. நமக்கு சில உதாரணங்களோடு பார்க்கலாங்க. ஒரு பெண் அவங்க பார்த்திங்கன்னா அறம் பற்றி பேசாதவர்கள். ஏன் அதற்கு எதிர்மறையாக கூடவே எப்போவுமே நான் நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் எதுவுமே கிடையாது. யாருக்கும் உதவி செய்ய மாட்டாங்க. அதாவது செல்ஃபிஷ்ஷாக இருப்பான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு குணம் கொண்ட பெண். ஆனால் அவளிடமும் கூட ஒரு மிகச்சிறந்த பண்பு ஒன்று இருந்ததுங்க. அந்த பண்பு அந்த பெண்ணை வாழ்க்கையில் மிக உயர்வான நிலைக்கு உயர்த்தியது. அது என்ன பண்பு அப்படின்னு பார்க்கலாங்க. பிறரை பற்றி ஒரு நாளும் குறை கூறவே மாட்டார்கள். இந்த ஒரே ஒரு பண்பு தாங்க வாழ்க்கையில் அவங்கள மிக உயர்வான நிலைக்கு கொண்டு போனது. பல நல்ல பெயர்களை வாங்கினார்கள். குறை சொல்லும் பொழுது நாம் ஒருத்தவங்களை குறை சொன்னோம் அப்படின்னா நம்மக்கிட்ட எவ்வளவு நல்ல குணங்கள் இருந்தாலும் அது அடிபட்டு போய்விடும். நாம் நம் வாழ்க்கையில் உயர்வதற்கு, சிறப்பானவர்களாக ஆவதற்கு பிறரை குறை கூறாமல் வாழ்ந்து பழகுவோம். இன்னொரு உதாரணம் பார்த்திங்கன்னா, ஒரு குடும்பத்தில் இரண்டு உறவுகள். அதில் ஒரு நபருக்கு யாருக்காவது உதவி செய்யணும், கஷ்டப்படுறவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கலாம். அது அவர்களின் இயல்பு. இன்னொரு நபர் பார்த்திங்கன்னா அதை விரும்பவும் மாட்டார்கள். அதற்கு நிறையும் தடை கூட சொல்ல முயற்சி பண்ணுவாங்க. அந்த பண்பு தாங்க எவ்வளோ இது பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை சுதந்திரத்தை பறிப்பது போன்றது தான். இதைவிட மோசமானது இது எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் இப்போ நம்ம மேலே சொன்னோம் இல்லையா, அதை விட மோசமான குணம் இது என்னென்னா, ஒரு நபர் ஒரு மனிதன் அந்த இடத்தில் இல்லை, அப்போ அந்த நபரை பற்றி, அந்த இல்லாத ஒரு நபரை பற்றி குறை சொல்கிறது, பழித்து பேசுகிறது அப்படிங்கிறது மிக மிக ஆபத்தான பண்புங்க. அந்த நபர் அப்படி சப்போஸ் திடீர்னு அவங்க அந்த இடத்துக்கு வந்துட்டா கூட உடனே முகத்தை மாற்றி சிரித்து அவங்கள புகழ்கிறது போல் பேசுகிறது, இந்த குணம் இன்று வாழ்க்கையில் நிறைய பேர்கிட்ட அமைந்துள்ளது. இது மிக மிக தீமையை கொடுக்கக்கூடிய குணம். வாழ்க்கையில் ஒரு நபர் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இல்லை அப்படின்னா அவர்களை பற்றி குறை பேசுவது அப்படிங்கிறது மிக மிக தப்பு. அப்படியே அவங்கள பார்த்தோன்னா அப்படியே நீங்களா அப்படியா நல்லவங்க அப்படின்னு பேசுகிறது அதை விட மிக மோசமான பண்பு. நமக்கு அது வாழ்க்கையில் நிறைய தீமையை கொடுக்கும். கடைசியாக பார்க்கக்கூடியது என்னென்னா, நம்ம யாரையுமே குறை கூறக்கூடாது அப்படிங்கிறது தாங்க. ஒரு நபர் நல்லவரா இல்லையா நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, அந்த நபர்கிட்ட நம்ம கொஞ்ச நேரம் பேசினாலே கண்டுபிடிச்சிடலாங்க. அதிகமாக அந்த நபர் பேசும்போது பிறரை குறை கூறி பேசினால், இல்லாத நபரை குறை சொன்னால் அவர்கள் நல்லவர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு தாங்க. அவர்களுடைய சிறுமைத்தன்மை அந்த இடத்தில் தெளிவாக வெளிப்படும்.
நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதாங்க. ஒவ்வொரு மனிதரிடமும் உள்ள குறையை விடுத்து அவர்களிடம் உள்ள நல்லதையே பார்ப்போம், எடுத்துக்கொள்வோம். இதுவே நம் வாழ்க்கைக்கு நிறைய அமைதி, வெற்றிக்கு வழியாக அமையும். நல்லதை பார்ப்போம், நல்லதை கேட்போம், நல்லதை சிந்திப்போம். குறை உள்ளவர்களையும் நம் எண்ணத்தால் நிறை உள்ளவர்களாக கண்டிப்பாக மாற்றிவிட முடியுங்க. முயற்சி செய்வோம். குறை கூறாத ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். இனிமையாக வாழ்க்கையாக அது மாறும். நன்றி. வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் பொழுதும் நேர்மறையான நல்ல எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்வோம். ஆழ்ந்த உறக்கம் கிட்டும். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.